வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
காரர்களுக்கு இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் புதன் உச்சம் பெறும் காலமும் மாற இருக்கும் வாழ்க்கை நிலையும் என பல விஷயங்கள் அமையப் போகின்றன. எனவே இந்த தருணத்தில் அலட்சியம் இல்லாமல் செயல்படும் போது மிக சிறந்த மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்பும் நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. ஏனென்றால் ஏழு மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க புதன். அப்படிப்பட்டவர் பத்தாம் இடமாகிய ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறார். அவர் உச்சம் பெற்று சஞ்சரிப்பது ஒரு விதமான அற்புதமான யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த தருணம் என்பது அலட்சியம் இல்லாமல் செயல்பட்டால் தொழில்துறை என அனைத்து விதமான பணிகளிலும் மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் நிச்சயமாக நிறைந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. பொதுவாக புதனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் புதன் தனது சொந்த ராசியான கன்னி ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிப்பது, முழு ஆட்சி பலத்துடன் அமர்வது மனித வாழ்வில் மிக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் புதன் உச்சம் பெறும் காலம் மாற இருக்கும் வாழ்க்கை நிலை என்று அமைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் பல விஷயங்கள்ல கிடைக்க இருக்கிறது. எனவே அலட்சியம் இல்லாமல் அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பை அள்ளி கொடுக்க போகிறாருங்க. புதனை பொறுத்த வரைக்கும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அப்படிப்பட்ட மிக முக்கியமான கிரகமாக இருக்கிறாருங்க. துரிதமாக அனைத்து விதமான பணிகளையும் சாதித்து காட்டக்கூடிய தெளிந்த அறிவாற்றலை கொடுப்பாருங்க. ஏனென்றால் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் அறிவாற்றல் மிக தெளிந்து அளவற்ற முறையில் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. மிக ஒளி பொருந்திய கிரகமாகவும் வித்தைக்கு அதிபதியாகவும் செயல்படுகிறார். எனவேதான் புதன் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்துல பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. இந்த அறிவாற்றல் என்பது, புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு வீரியத்தை கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது புதனிற்கு மிதுன ராசியும் ஆட்சி வீடாக பார்க்கப்படுகிறது. கன்னி ராசி ஆட்சி வீடாக இருந்தாலும் அவரது உச்ச வீடாகவும் இருக்கிறது. அது மட்டுமல்லாது நட்பு கொண்டாடக்கூடியவராக பார்க்கப்படுவதால் காலச்சக்கரத்தில் மூன்று ஆறு ஆகிய இடங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இயற்கையாகவே புதன் ஒரு சுப கிரகமாக கருதப்பட்டாலும் பாவ சேர்க்கையினால் அபசு கிரகமாக பார்க்கப்படுகிறார். தனித்து சுபத்துவ பாதையில் மிக வலுவாக ஒருவருடைய ஜாதக அமைப்பில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. தனித்து சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்கும் போது இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்கள்ல சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான நன்மையை கொடுப்பார். ஆனால் பாவ கிரக நிலைகளின் சேர்க்கை இருக்கும்போது மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்கள்ல மிக அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. எனவேதான் புதனின் அமைப்பு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது கல்வி சார்ந்த விஷயங்களிலும் மிக தெளிந்த அறிவாற்றல் வேண்டும் என்றால் புதனின் அமைப்பு முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மிக பெரிய கடினமான சவால் நிறைந்த வேலையை கூட புதன் கொடுக்கக்கூடிய அனுபவ ஆற்றல் மற்றும் தெளிந்த அறிவாற்றல் என்பது அவற்றை சமாளித்து எளிமையாக தங்களுக்கு மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பை உருவாக்குவார். ஆனால் புதன் வலுவிழந்து காணப்படும் போது மிக எளிமையாக முடிக்க வேண்டிய காரியமாக இருந்தாலும் கூட அவற்றை மிக சிக்கலாகவும் கடினமாகவும் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவேதான் புதனின் அமைப்பு மிக வலுவாக இருந்தால் நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். அவர் அஷ்டமத்தில் இருக்கும் போதுதான் சில சிரமங்கள் இருக்கும். தற்போது அவர் உச்சம் பெற்றிருப்பதால் ஜென்மராசியான ஒன்றாம் இடத்திற்கும் நல்ல பலன் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். பல்வேறு விதமான தவறான சிந்தனைகள், கற்பனையான பயங்கள் போன்ற அனைத்துமே அதிகரிப்பதற்கான வாய்ப்பு புதன் கெட்டால் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குங்க. அது மட்டுமல்லாது புதன் கெட்டால் நோய்வாய் ஆரோக்கிய தொல்லைகளும் சற்று அதீதமாக ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இந்த தருணத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன். அது மட்டுமல்லாது மனித உறவுகள்ல இளைய சகோதரி, தாய் மாமன், காதலன், காதலி, சிறிய குழந்தைகளை குறிக்கக்கூடிய ஒரு கிரகமாக பார்க்கப்படுகிறார். புத்திக்கு மட்டும் அவர் அதிபதி கிடையாதுங்க. வித்தை, கணிதம், எண், ஜோதிடம், இளமை, மீடியா, கம்ப்யூட்டர், செய்தித்தாள், பேச்சுத்திறன், போதிக்கும் ஆற்றல் போன்ற அனைத்துமே மிக வலுவாக இருக்கும்போது இந்த துறைகளில் மிக பெரிய அளவில் சாதிப்பதற்கான வாய்ப்பு அவர் கொடுக்கக்கூடிய இந்த திறமைகள் காரணமாக பல துறைகளில் சாதிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறதுங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அவரது ஆட்சி வீடான உச்ச வீடான கன்னிராசியில் சஞ்சரிப்பது நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு பல்வேறு விதமான தடைபட்ட காரியங்கள் அனைத்தும் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. புதிய தொழில் துவங்குதல் மற்றும் குடும்ப வருமானத்தை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகளை நிறைந்து பெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. எதை செய்தாலும் சிந்தித்து செய்யக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு எதிர்கால வாழ்க்கையை மிக சிறப்பாக மாற்றிக்கொள்வதற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் ஜீவனஸ்தானத்தில் மிக வலுவாக சூரியன், செவ்வாய் மற்றும் புதன் மூன்று கிரகநிலைகள் சஞ்சரிப்பது பல்வேறு விதமான சிந்தனைகளை செயல்படுத்தி நல்ல வளர்ச்சியை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுதுங்க. எனவே இந்த தருணத்தில் குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பல்வேறு விதமான சிக்கல்கள் விலகும். உடல் நலத்தில் நல்ல ஆரோக்கியமும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கும். வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். உடல் நலத்தால் ஏற்பட்ட பல பிரச்சனைகள் விலகக்கூடிய ஒரு தருணமாக அமையக்கூடிய இந்த தருணத்தில் திட்டமிட்டபடி அனைத்து விதமான காரியங்களையும் மிக சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. கடைசி நேரத்தில் ஏற்படக்கூடிய மாறுதல் மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒன்றாகவும் அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். கலைத்துறை, அரசியல் துறை ரீதியான பணிகளில் கை நழுவி சென்று விட்டது என்று நினைத்த வாய்ப்பை கூட மீண்டும் தக்க வைத்துக் கொள்வதற்கான வாய்ப்பை ஜீவனஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பது மிக சிறந்த யோகம் நிறைந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே உங்களுடைய படைப்புகளுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும். உத்தியோக ரீதியாக இருந்த சிக்கல் விலகும். புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட மனதிற்கு நிறைவு தரக்கூடிய பல நிகழ்வுகளை சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. எனவே பல சிக்கல்கள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து பெறக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. தொழில்துறை வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் மிக சிறந்த அசுர வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் கிடைக்கிறது. ஏனென்றால் புதன் உச்சம் பெற்றிருப்பது ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம், இந்த இடம் வலுப்படுகிறது. சூரியனும் செவ்வாயும் அங்கு சஞ்சரிப்பதும் ஒரு விதமான யோகம் கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த தருணத்தில் தொழில் ரீதியாக திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் அசுர வளர்ச்சி கிடைக்கும். எதிர்பார்க்கக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் அரசாங்க சலுகைகள் போன்ற அனைத்துமே நிறைந்து கிடைக்கும். மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல தடையை சந்தித்து வந்த பல நிகழ்வுகள் உங்களை விட்டு விலகுகிறது. கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டபடி அனைத்து விதமான காரியங்களையும் மிக சிறப்பாக செய்து முடிக்கலாங்க. தடையில்லாமல் அனைத்து விதமான பணிகளையும் மிக சிறப்பாக செய்து அதனுடைய பலனை அனுபவிப்பதற்கான வாய்ப்பு பெண்மணிகளுக்கு கிடைக்கிறது. பெண்மணிகளுடைய பெயரிலேயே சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்பும் பொருட்கள் வாங்குவதற்கான யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெறும். எதிர்காலத்தை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளிலும் நல்ல வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் வாரத்தில் தினம் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக நிறைந்த பலன் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே.